இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.
vijay, கீர்த்தி சுரேஷ் நடித்து வரும் படம் சர்க்கார். இந்த சர்க்கார் படத்தினை murugadoss இயக்குகிறார். இவர் ஏற்கனவே பல படங்களை இயக்கி வெற்றி படங்களை தந்து அதன் மூலம் தான் பெரிய இயக்குனர் என்ற புகழை பெற்றிருக்கிறார். இந்த murugadoss மீது பல கதை திருட்டு புகார்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது லேட்டஸ்டாக வந்த கதை திருட்டு புகார் சர்க்கார் படத்தின் கதையை திருடிவிட்டதாக வந்தது. இந்த சர்க்கார் படத்தின் கதையை வருண் ராஜேந்திரன் என்பவர் தான் எழுதிய செங்கோல் படத்தின் கதைதான் என்று கூறி வந்தார். இந்த நிலையில் இந்த கதை திருடப்படவில்லை, என்னுடைய சொந்த கதை என்று முருகதாசும் பதிலுக்கு பேட்டிகள் கொடுத்து வந்தார். இந்த நிலையில் வருண் ராஜேந்திரன் தன்னுடைய கதையை உண்மையான கதை என்றும் இதை murugadoss திருடிவிட்டதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இன்று தள்ளி வைத்து இன்று விசாரித்தது. இன்று காலை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தபொழுது சன் டிவி சார்பாகவும் இயக்குனர் murugadoss சார்பாகவும் நாங்கள் சமரசமாக போகிறோம் என்று சொல்லப்பட்டது. இதனால் இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் நிலையை காண்பதற்காக பாக்யராஜே உயர்நீதிமன்றத்திற்கு வந்துள்ளதாக தகவல்கள் சொன்னது. இதன் மூலம் murugadoss வருண் ராஜேந்திரனுடன் சமரசம் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலம் அந்த கதை வருண் ராஜேந்திரன் உடையதுதான் என்பது உறுதி செய்யப்படுமா அல்லது பணம் கொடுத்து சமரசம் செய்து கொண்டு கதை murugadoss பெயரிலே வெளிவருமா என்பது இனிதான் தெரியும். எது எப்படியோ ஒரு உதவி இயக்குனரின் தன்னுடைய கதை போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது இப்பொழுதைக்கு தெரிய வருகிறது. இதுபோல் பலருடைய கதையை தான் எடுத்துவிட்டதாக murugadoss மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்தும் murugadoss வெளிவர வேண்டும். அந்த ஏழை பாழை உதவி இயக்குநர்களின் கருத்து சுதந்திரத்தை, கிரியேட்டிவிட்டியை எடுத்திருந்தாலும் எடுக்காவிட்டாலும் இன்றைக்கு பல கோடிகள் சம்பளம் வாங்கும் murugadoss அவர்களுக்கும் ஏதாவது ஒரு சன்மானம் கொடுத்து அவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். இதை murugadoss செய்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.